ஹாய் மக்களே, welcome to swapstreat. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தை அமாவாசை அண்ட் தை வெள்ளியும் கூட ரொம்ப விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமை அதுவும் வந்திருக்கு. தை அமாவாசை வருஷத்தில் ஒரு நாள் தான் வரும். அதே மாதிரி முக்கியமான அமாவாசையில் தை அமாவாசையும் ஒன்று, ஆடி அமாவாசை அண்ட் புரட்டாசி அமாவாசை. இந்த அமாவாசைகளை பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி வச்சு சாமி கும்பிடுவோம், படையல் போடுவோம். அண்டு தர்ப்பணம் கொடுக்குற பழக்கம் இருக்கிறவங்க தர்ப்பணம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்குற வசதி இல்லாதவங்க வீட்டில் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து காக்காக்கு சாப்பாடெலாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அதாவது அமாவாசையில் சாமி கும்பிட்றது நம்ம யாருக்காக பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, பெரியவங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க இறந்துருப்பாங்க, அவங்களுக்காக வேண்டி நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அவங்க வந்து நம்மளை வந்து காத்து நல்லபடியாக வச்சுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துணி வச்சும் படைப்பாங்க நிறைய பேர். தை அமாவாசைக்கு படைப்பாங்க, இல்லைன்னா வந்து ஆடி அமாவாசைக்கும், இல்லைன்னா புரட்டாசி அமாவாசை, ஏதாவது ஒரு அமாவாசைக்கு வந்து படைக்கிற வந்து வழக்கம் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாலை அமாவாசை மாலையம் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இந்த தை அமாவாசைக்கு இலை போட்டு சாமி கும்பிடுவோம். நல்லா சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சு அவங்களுக்காக வேண்டி சாமி கும்பிடுவோம். அண்டு எப்போவுமே பார்த்திங்கன்னா இறந்தவர்கள், நம்ம வீட்டு பெரியவங்க இறந்தவங்களை வந்து கும்பிடுறது ரொம்ப நல்லது. நம்ம தெய்வங்களை கும்பிடுறதோட பித்ருக்கள் இந்த மாதிரி இறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள கும்பிடுறது வந்து ரொம்ப வந்து வீட்டுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் தவறாமல் சாமி கும்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி தை வெள்ளிக்கிழமையும் கூட சேர்ந்து வந்திருக்கு. மாவிளக்கு போடுற வழக்கம் இருந்தால் மாவிளக்கு வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைன்றதுனால நார்மலாக நம்ம எப்படி vellikizhamaipoojai பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிக்கணும். அண்டு இறந்து போனவங்களுக்காக நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு ஒரு 4-5 பேருக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு வந்து கொடுத்தோம்னா அதுவும் ரொம்ப வந்து நல்லது. வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த மாதிரியான தினங்கள் வரும்போது நம்ம வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு இறந்தவங்களோட டேட் தெரியாமல் இருக்கலாம். பெரியவங்க இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எப்போ இறந்தாங்க நமக்கு டேட்டு தெரியாமல் இருக்கலாம். இல்லை வந்து அதுக்கும் முன்னோர்கள் இருப்பாங்க, அவங்க எப்படி இறந்தாங்க, எப்போ இறந்தாங்க, எங்கே இருந்தாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான நாட்களை வந்து நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணும். அந்த நம்ம இறந்த நாள் கும்பிட முடியலனாலும் இந்த மாதிரி தை அமாவாசைக்கு, இல்லைன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரியான முக்கியமான நாட்களில் வந்து நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்தி அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு கும்பிட்டுக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட அவங்க படங்கள் இல்லைனாலுமே பரவாயில்ல, அவங்கள நினச்சி நம்ம வந்து சுவாமி கும்பிட்டுக்கணும். நம்ம முன்னோர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ இறந்தவங்க, அவங்க எல்லாரையும் நினச்சி வந்து நம்ம சுவாமி கும்பிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சோம்னா வந்து அவங்களுக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க தான் இறந்தவங்கன்னு இல்லாமல் காமனாக வீட்டில் வந்து இறந்துட்டாங்க யாருன்னா அவங்கள நீங்கள் நினச்சி சுவாமி கும்பிட்டு பாருங்கள். நமக்கு வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு உதவி பண்ணுறது வந்து கடவுள் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி இறந்தவங்க தான் நமக்கு ஃபஸ்ட்டு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான நாட்களில் வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா மாதம் மாதம் நிறைய பேர் வந்து அமாவாசை சாமி கும்பிட மாட்டாங்க, பழக்கம் இல்லை அப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அண்ட் ஆடி அமாவாசையை வந்து தவற விடாமல் சுவாமி கும்பிட்டுக்கோங்க. இறந்தவங்கள வந்து கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டுக்கு, உங்கள் தொழிலுக்கு, இல்லைன்னா வந்து குழந்தைங்களுக்கு படிப்புக்கு என்ன நம்ம கேட்குறோமோ அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. உயிரோடு இருக்கும்போது வந்து நிறைய விஷயங்கள், அதாவது வன்மம், கோபம், துரோகம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து கடவுளுக்கு வந்து நிகராக இருப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது உயிரோடு இருக்கும்போது அவங்கள உங்களுக்கு பிடிக்கல, அவங்க வந்து நல்லவங்க இல்லை, உங்களுக்கு எதாவது கெட்டது பண்ணியிருப்பாங்கன்னா கூட இறந்து போயிட்டாங்கன்னா அதெல்லாம் அவங்க வந்து இருக்காது. ஸோ இறந்து போன அப்புறம் அவங்கள நினச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்க்குறேன். நம்ம நிறைய வந்து சுவாமி கதைகள், நெய்வேத்தியங்கள், ஸ்வீட்ஸு அண்டு திவாலி ரெசிபீஸு எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம அது எல்லாமே நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.